அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுரக்காய் புளிக்குழம்பு வைப்பது எப்படி. அதுக்கு நம்ம இப்போ தேவையான பொருட்களெல்லாம் எடுத்துக்கணும்.
Subscribe to my channel.
சுரைக்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, மல்லி, புளி, வெந்தயம், மல்லிப்பொடி 2 ஸ்பூன், மிளகாய் பொடி 2 ஸ்பூன். தேவையான பொருட்களை எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நல்லா கட் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து புளி தேவையான அளவு எடுத்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. செய்கிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. அடுத்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் தேவையான அளவு எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து எப்படி செய்கிறன்ற பார்க்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. அது கூடவே சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை, மல்லி சேர்த்து கிளறி விடணும். அது கூடவே தக்காளியவும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். நல்லா தக்காளி வதங்குற வரை நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
Subscribe to my channel.
அந்த கலர் சேஞ்ச் ஆகும் வரை நல்லா அதை கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அடுத்து சுரக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கணும். அந்த கட் பண்ணி வச்சிருந்த எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது கூட சேர்த்து நல்லா கிளறி விடணும். நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டு அது கூடவே உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து இப்போ நல்லா கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். சுரக்காயை வேக வச்சதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். அது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 2, அது கூடவே நம்ம மிளகாய் பொடி 2 ஸ்பூன் சேர்க்க போகிறோம். அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
Subscribe to my channel.
நல்லா கிளறி விடணும். அது எல்லாமே நல்லா மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆக, சுரக்காயோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணுறோம். புளி ஊற வச்சுருந்த புளி தண்ணியை ஆட் பண்ணுறோம். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறிடுங்க. அது கூடவே கொஞ்சம் தண்ணி வேணும்னா தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கவே கலர் நல்லாயிருக்கு. இதை கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சோன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ சுரைக்காய் புளிக்குழம்பு ரெடி. பார்க்கவே டேஸ்டான சுவையான சுரைக்காய் குழம்பு ரெடி. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.